Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஈஸியான halwa ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான halwa ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த halwa ரெசிபியை விடவே இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த halwa ரெசிபி செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இந்த sweet recipe செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு pottukkadalai சேர்த்துக்கோங்க. இந்த pottukkadalai கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வரப்பட்டு வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பொட்டுக்கடலையோட கலர் நல்லா கருப்பாகிற அளவுக்கு வறுத்து விட்டுறக்கூடாது. லைட்டாக ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டாலே போதும். pottukkadalai வரப்பட்டு நல்லா வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். pottukkadalai லைட்டாக ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு வறுத்து விட்டாலே போதும். இப்போ இந்த பொட்டுக்கடலையோட சூடை வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் அப்படியே ஆற விட்டுடுங்க. பொட்டுக்கடலையோட சூடு வெது வெதுப்பான சூட்டுக்கு வர வரைக்கும் ஆற விட்டதுக்கு அப்புறமா பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கோங்க. அடுத்தது இதில் ரெண்டு ஏலக்காவை சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலையை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையை நம்ம வறுக்காமலும் அரைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா மாவு போல் அரைப்படாது. அதனால தான் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைக்கிறோம். பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு நல்லா மாவு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலையை மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல, அந்த கப்பாலேயே ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை நம்ம எதில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பாலேயே நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா அந்த தண்ணியில் கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து பாகுபதம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். வெல்லத்தில் மண் தூசுலாம் இருக்கும்ல, அதனால தான் வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த sweet செய்ய போகிறோம். சப்போஸ் நீங்கள் எடுத்துக்கிற வெல்லத்தில் வந்துட்டு டஸ்ட் எதுவும் இருக்காது அப்படின்னா வெல்லத்தை டைரெக்டாக pottukkadalai கூட சேர்த்தே வந்து அரைச்சி இந்த sweet வந்து செய்யலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்துட்டு தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு அப்படியே எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுடுங்க. பேனில் நம்ம சலிச்ச pottukkadalai இருக்குல்ல, அதை வந்துட்டு இந்த மாதிரி மாவு சலிக்கிற கரண்டியில் சேர்த்துட்டு மாவை நல்லா சலிச்சுக்கோங்க. பொட்டுக்கடலையை அரைக்கும் போது அதில் ஒன்று ரெண்டு வந்து கொர கொரப்பாக அரைப்பட்டு இருக்கும். அதனால் அதை மட்டும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம், அது தேவையில்லை. மாவை சலிச்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த மாவு வந்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த வெள்ளை தண்ணியை இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. எல்லா வெள்ளை தண்ணியுமே அந்த pottukkadalai மாவு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் pottukkadalai வெந்து வரும். அண்ட் சேம் டைம் அந்த ஹல்வாவுடைய டெக்ஸ்சர் கரெக்டாக வரும். வெள்ளை தண்ணி சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தான மாவாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்து எங்கேயுமே அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கரண்டியால் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம pottukkadalai மாவில் தான் halwa செய்கிறோம் இல்லையா, அதனால் ஸ்டவ் ஆன் பண்ண உடனே வந்துட்டு அது நல்லா கெட்டியாக ஸ்டார்ட் ஆகும். அதனால் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து pottukkadalai வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாகி வரும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. pottukkadalai மாவை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போதே பாருங்கள், அதோடைய கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாகிக்கிட்டே இருக்குது. இப்போது இதில் வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் நான் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து sweet டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட ஃபுட் கலர் அதுக்கப்புறம் உப்பு இது ரெண்டுமே ஸ்வீட்டில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய்யோட ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டல, அது எல்லாமே ஸ்வீட்டில் நல்லா அப்சர்வ் ஆகி வந்துருச்சு. இப்போ திரும்ப நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்ப அகைன் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். halwa அப்படின்னாலவே நம்ம எந்த அளவுக்கு அதில் நெய் சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஹல்வாவுடைய டேஸ்ட் அதோடைய டெக்ஸ்சர் பர்ஃபெக்டாக வரும். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், அந்த halwa வந்துட்டு பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருதில்ல, இது வந்து ஹல்வாவுடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதே போல் கரண்டியில் ஹல்வாவை எடுத்து நம்ம கீழே விட்டோம் அப்படின்னா கரண்டியில் ஒட்டாமல் அந்த halwa வழுக்கிட்டு விழுது பாருங்கள். இது வந்து கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி pottukkadalai நல்லா குக் ஆகி halwa டெக்ஸ்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஹல்வாவில் நான் எந்த ஒரு ட்ரை நட்ஸும் சேர்த்துக்கல. நீங்கள் ட்ரை நட்ஸ் சேர்த்து சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் சர்வ் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த ஹல்வாவை நான் சர்வ் பண்ணும்போது பாருங்கள், கரண்டியிலேருந்து அந்த halwa கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா வழுக்கிட்டு விழுது அப்படின்னு பார்க்கும்போதே செம்ம டெம்டிங்காக இருக்குது இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். கார்னிஷிங்காக கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா வந்துட்டு பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், டேஸ்டியான pottukkadalai halwa ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், pottukkadalaiயில் செஞ்ச ஹல்வாவை பார்த்தீங்கல்ல, செய்யறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு. அதே போல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த halwa. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த pottukkadalai halwa ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.